அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று சொல்லப்போகும் கதையின் பெயர் மூன்று நண்பர்கள். ஒரு நாட்டில் கந்தன், முருகன், அழகன் என்ற மூன்று ஆசிரியர்கள் உயிருக்கு உயிரான நண்பர்களாக இருந்தனர். அந்த நாட்டின் அரசன் தன் மகனுக்கு படிப்பு கற்றுத்தந்த கந்தனுக்கு பணத்தை பரிசாக அளித்தார். இதை கேள்விப்பட்ட அழகனின் மனைவி, நமது ஏழ்மை நிலையை உங்கள் நண்பர் கந்தனிடம் சொல்லி பண உதவி கேளுங்கள் என்றாள். அழகன் தன் நண்பனிடம் பண உதவி கேட்க, கந்தனும் தனக்கு கிடைத்த பணத்தை அனுப்பி வைத்தான். கந்தனின் மனைவி, வந்த பணத்தை உங்கள் நண்பருக்கு கொடுத்து விட்டீர்கள். நாம் நம் உணவுக்கு என்ன செய்வது என்று கேட்டாள். கந்தன் தன் இன்னொரு நண்பன் முருகனிடம் தன் நிலையை கூறி உதவி கேட்டான். முருகனிடம் பணம் இல்லாததால் முருகன் அழகனிடம் உதவி கேட்டான். அழகனுக்கு கந்தன் கொடுத்த பணம் அப்போதுதான் வந்து சேர்ந்தது. உடனே அதை முருகனுக்கு அனுப்பி வைத்தான். முருகன் அதை கந்தனுக்கு அனுப்பினான். கந்தன் தான் கொடுத்த பணம் தன்னிடமே வந்ததை அறிந்து நண்பர்கள் இருவரையும் சந்தித்து விவரத்தை தெரிந்து கொண்டு மூவரும் அந்த பணத்தை சமமாக பிரித்து கொண்டனர். நன்றி, வணக்கம். என் கதை பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.